நிறைய பேர் நம்மளோட ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனோட சேனலில் போய் செக் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இங்கே தான் டெய்லரிங் கிளாஸ் ஒன்றுமே இல்லையே, நீங்கள் எப்படி கிளாஸ் எடுக்கிறீங்க, டெய்லரிங் ரிலேட்டடாக வீடியோஸே இல்லையே, உள்ளே வந்து ப்ரூச்சஸ் கிளாஸ் வீடியோஸ் தான் இருக்குது, நாங்கள் எப்படி உங்களை நம்புறதுன்னு கேட்குறாங்க. உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்கை எங்களுக்கு காட்டுங்கன்னு கேட்குறாங்க. காட்டிடலாமா? உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க்கை எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நான் காட்டிகிட்டு இருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்றுமே தெரியாமல் வந்து ஜாயின் பண்ணவங்க தான். இதில் சில பேர் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் தெரியும், டெய்லரிங் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நல்லா அவங்கள இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஜாயின் பண்ணுவாங்க. அவங்களோட ஒர்க்கை காட்டுறேன். அதாவது அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு டெய்லி ஒரு மணி நேரம் கிளாஸ்னால் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம்னு ட்ரை பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு நாங்களும் அவங்கள மோட்டிவேட் பண்ணி உங்களால் முடியும், நீங்கள் நல்லா பண்ணுவீங்க அப்படிங்கிற தைரியத்தையும் கொடுத்து ப்ராப்பராக டவுட் வந்துன்னு சொல்லி நிறைய நேரம் கே என்கிட்ட கேட்பாங்க. ஒருக்கா ரெண்டு நேரம், மூணு நேரம், நாலு நேரம், அஞ்சு நேரம்னு கால் பண்ணி கேட்பாங்க. வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. எனக்கு இதில் புரியலன்னு சொல்லுவாங்க. என்ன சொன்னாலும் நம்ம அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணணும்ல, அவங்களும் வாழ்க்கையில நல்ல லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக கைட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஒன்றரை மாதத்துக்கு அப்புறமா சூப்பராக அவங்களோட ஒர்க்ஸ் எல்லாம் நீங்களே பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஆன்லைன்ல இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா? எல்லாரும் கேட்குற கொஸ்டின் தான். ஆனால் நீங்கள் ரிசல்ட்டை பாருங்க. நாங்கள் வந்து இதுக்கான வழியை தான் உங்களுக்கு காட்டி கொடுத்தோம். இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறத கிளியராக சொல்லி கொடுத்தோம். அதை ஃபாலோ பண்ணது எல்லாமே எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ். இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் யாருக்கு போகும்னா கிளாஸ் எடுத்தால் ஏஞ்சல் மேம்க்கு தான் போகும். ஏஞ்சல் மேம் வந்து கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஆன்லைன்லேயே நிறைய பேர் எடுக்கிறாங்க, கிளியராக சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, டவுட் வந்தால் புரிய வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சு இந்த பேட்ச் முடிஞ்சு க்ளோஸ் பண்ணியாச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்பே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி வைக்கிறது இல்லை. எங்கிட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண குரூப் இன்னைக்கு வரைக்கும் ஆக்டிவாக தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கான்டாக்டில் தான் இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் ப்ராப்பராக கைட் பண்ணுறோம். எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கும் மேம்க்கும், அதாவது எங்களுக்கும் இடையில எந்த ஒரு கேப்புமே வைக்கிறதுல டைரக்ட் கான்வர்சேஷனில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். இன்றைக்கி தான் ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதே பேட்சில் நீங்கள் கூட ஜாயின் பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ணுற எல்லாத்தையுமே இதே பேட்ச்லேயே ஆட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் நினச்ச நேரத்தில் அதுவும் ஃப்ரீயாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வீடியோ இருக்குது. எல்லாத்தையுமே வரிசையாக ஷார்ட்ஸாக நான் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடிட்டிங் பண்ணுறதுக்கு. ஸோ எடிட்டர் யாராவது இருந்தால் கூட காண்டாக்ட் பண்ணுங்கள்.